சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷம் படும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் நடக்கப் போகிறது. இதுவரை என்னிடம் கேட்ட அனைத்து விஷயத்திலிருந்தும் இரண்டு விஷயங்களை நான் செய்து தரப்போகிறேன். எல்லாவற்றையும் உடனே செய்து தர வேண்டும் என்றால் அது எப்படி பொறுமையாக செய்து தருகிறேன் என்று பார். இப்பொழுது முக்கியமான ஒரு இரண்டு விஷயத்தை நான் உனக்கு செய்து தருகிறேன். அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். உன்னிடம் இருந்த கடன் சுமைகளை முழுவதுமாக நீக்குகிறேன். எவ்வளவு கஷ்டப்படுகிறாய், கடனினால் எவ்வளவு கேவலப்படுகிறாய், ஒவ்வொருவர் வாயிலும் எவ்வளவு கேவலமான வார்த்தைகளால் நீ திட்டு வாங்குகிறாய். எல்லாவற்றையும் நான் பார்த்துதான் இந்த முடிவை எடுத்தேன். கடன் இல்லாமல் இருந்தாலே ஒரு மனிதனின் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். அவன் வருமானத்தை கடன் வாங்கியவர்கள் கொடுக்கும் பொழுது அவனுக்கு எந்த ஒரு தேவையும் செய்து கொள்ள முடியாது. அப்பொழுது அவன் சோர்ந்து போகிறான். இனி அப்படியெல்லாம் இல்லை. உன் வாழ்க்கையில் முழு கடனையும் தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். முதலில் உன் கடமையை செய். உன் கடனை நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னுடைய சம்பாத்தியத்தை உணர்த்துகின்றேன், உயர்த்துகின்றேன். உனக்கு நம்பிக்கை வரும். யாரிடமும் அலட்சியமாக வார்த்தைகளை நீ திட்டு வாங்க வேண்டாம். யாரும் உன்னை அவமானப்படுத்த முடியாது. நீ உழைத்து உனக்கு என்ன தேவையோ அதை நீ செய்து கொள்ளலாம். யாரெல்லாம் உன்னை கேவலமாக கடங்காரன், ஒன்றுக்கும் லாகி இல்லாதவன் என்று பேசினார்களோ அவர்களுக்கு நீ பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை மறுபடியும் புதிய அத்தியாயத்தை பார்க்கப் போகிறது. இதுவரை கஷ்டத்தை பார்த்த உன் வாழ்க்கையில் பல மடங்கான இன்பத்தையும் பார்த்து அனுபவிக்கப் போகின்றாய். இனி நீ நினைத்தவுடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய். அவர்களுடன் இருக்கும் தடங்கள் அனைத்தும் விலகி ஒன்றாக நீயும் அவரும் என் ஆலயத்திற்கு வரவுள்ளீர்கள். நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.